ஸ்ரீ ஆண்டவர் செல்லியம்மன் தேர் திருவிழா ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்பு. இடி மின்னலுடன் பெய்த கொட்டும் மழையிலும் குத்தாட்டம் போட்டு தேரினை வடம் பிடித்து இழுத்த பக்தர்கள். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அடுத்துள்ள பொயனப்பாடி ஸ்ரீ ஆண்டவர் செல்லியம்மன் திருக்கோவிலில் தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, கடலூர், உளுந்தூர்பேட்டை, விழுப்புரம், சேலம் உள்ளிட்ட சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த பல்வேறு மாவட்ட சேர்ந்த குடும்பங்களுக்கு குலதெய்வ வழிபாட்டு கோவிலாக செயல்பட்டு வரும் இத்திருக்கோவில் திருவிழாவின் முக்கிய நாளான இன்று ஆண்டவர் செல்லியம்மன் தேரில் கிராமத்தின் முக்கிய வீதிகளில் உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அப்போது திடீரென பலத்த இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் பக்தர்கள் குத்தாட்டம் போட்டு தேரினை வடம் பிடித்து இழுத்தனர். இந்நிகழ்வில் சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த பல்வேறு மாவட்ட மற்றும் கிராம மக்கள் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்து தேர்ந்தே வடம் பிடித்து இழுத்தனர்.
உள்ளாட்சி முரசு செய்தி தொகுப்பு ஆசிரியர் ரிச்சர்ட் ஆனந்துடன் வேப்பூர் செய்தியாளர் வேலன்.